இன்றைய பஞ்சாங்கம்.
இன்று 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த வருடத்தின் 32வது நாள். இன்னும் 333 நாட்கள் உள்ளன. தமிழாண்டு விசுவாவசு வருடம் தை மாதம் 18ஆம் நாள், தை பௌர்ணமி, பௌர்ணமி கிரிவலம்.
இன்று தைப்பூசம். முருகப்பெருமான் பார்வதி தேவியிடம் வேல் பெற்ற நன்னாள் தைப்பூசத் திருநாள்.
இனி இன்றைய நாளை பற்றி பார்ப்போம்.
நல்ல நேரம்.
காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. பிற்பகல் 3:30 மணி முதல் 4:30 மணி வரை.
gowri nalla neram.
அதிகாலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. பிற்பகல் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை.
ராகுகாலம்.
மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை.
குளிகை.
பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை.
yamagandam.
பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை.
சூலம்.
மேற்கு திசை. பரிகாரம் வெல்லம்.
பிறை.
பௌர்ணமி.
நாள்.
மேல் நோக்கு நாள்.
நட்சத்திரம்.
இன்று அதிகாலை 1:53 மணி வரை புனர்பூசம், அதன் பின்னர் பூசம்.
திதி.
இன்று அதிகாலை 4:40 மணி வரை சதுர்த்தசி, அதன் பின்னர் பௌர்ணமி.
சந்திராஷ்டமம்.
கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு.
சூரிய உதயம்.
காலை 6:36 மணி.
கோயில் விழா.
இன்று திருச்சேறை சாரநாதர், கோவை பாலதண்டாயுதபாணி, மருதமலை முருகன், பழனி ஆண்டவர் கோயில்களில் தேரோட்டம்.
வடலூர் ராமலிங்க சுவாமிகள் அருட்பெரும் ஜோதி தரிசனம்.
மதுரை மீனாட்சி சொக்கநாதர் தெப்ப திருவிழா.
மீண்டும் நாளை சந்திப்போம்.
இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.
இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.